நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளி விலை தான் நண்பர்களை பார்க்க போகிறோம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாம். முதல்ல 22 கட்டான ஆபரண தங்கம் பார்த்தலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 11,310 ரூபா நண்பர்களே. கிராமுக்கு ஒரு 10 ரூபா மட்டும் எனக்கு அதிகரிச்சிருக்கு. சவரன் 8 கிராமாக வாங்கினீங்கன்னா 90,480 ரூபாய். சவரனுக்கு 80 ரூபாய் இதில் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க அடுத்து சுத்த தங்கமாக 24 கேரட் தங்கம் பார்க்கலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. கண்டினியூவாக பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 12,338 ரூபாய். கிராமுக்கு 10 ரூபாய் இதில் அதிகரிச்சிருக்கு. இதில் சவரனாக வாங்கினீங்கன்னா 98,704 ரூபாய். சவரனுக்கு 80 ரூபாய் இன்றைக்கி அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணலன்னா இப்போ மறக்காம பண்ணிடுங்க. வெள்ளி ஒரு கிராம் 166 ரூபாய். கிராமுக்கு 1 ரூபாய் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இதில் ஒரு கிலோ கணக்கில் வாங்கினீங்கன்னா 1,66,000 ரூபாய். கிலோவுக்கு 1000 ரூபாய் இன்றைக்கி வெள்ளியும் அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. இந்த வாரத்தோட ஆரம்பத்தில் சரிஞ்ச தங்கம் விலை இந்த வாரத்தோட இறுதியில் லைட்டாக அதிகரிக்க ஆரம்பிச்சிருச்சு நண்பர்களே. சரி, இன்னைக்கு இதுதான் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரம். மீண்டும் நாளை பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம இப்போ பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு இப்போ ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே.